Welcome to moshi's kiladi kitchen. Paalkova lovers யாரெல்லாம் இருக்கீங்களோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு cup பாலை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு Paalkova recipe தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இது வரைக்கும் யூடியூப்லேயே இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான ஒரு Paalkova ரெசிபியை யாருமே செஞ்சு காட்டலைங்க. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு காட்டியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபியை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Paalkova பண்ணுறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா அடிகனமான ஒரு பாத்திரம் கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு cup அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் பால் அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலே அரை cup அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு cup அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். முக்கால் cup அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டெசிகேட்டட் கோகோனட் கிடைக்கலன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து அதோட பின்பகுதியை நீக்கிட்டு நல்லா துருவிட்டு பேனில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் முக்கால் cup அளந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு கைவிடாமல் இது நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை பவுடர் எல்லாம் நல்லா கரைஞ்சி இது எல்லாமே ஒன்று போல் இந்த மாதிரி நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு முக்கியமான பொருள் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் எசன்ஸ் சேர்த்து இந்த Paalkova பண்ணிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் எசன்ஸ் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி ஒன்று போல் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். முடிஞ்சளவுக்கு நெய்யை ஸ்கிப் பண்ணாமல் இந்த Paalkova செஞ்சு பாருங்கள். ரெண்டு மூணு நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். நெய் சேர்க்கலன்னா இந்த பால்கோவாவை அன்னைக்கே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒட்டாத பதம் வரும். இந்த பதம் வந்ததுமே நம்ம கடைசியாக இதில் சீக்ரெட்டான ஒரு பொருள் தாங்க சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்க் மேடு தாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. இது சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அடுத்து நீங்கள் பேக்கரிகளில் போய் Paalkova வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எந்த யூடியூபர்ஸுமே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பால்கோவாவை செஞ்சு காமிச்சதே இல்லை. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மில்க் மேட் சேர்த்து ரொம்ப நேரம் இதை கலந்து விட வேண்டாங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்டியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.